பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது சமாயிலி திர்மிதி என்ற புத்தகத்திலிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நேர்முக வர்ணனையும் அவர்களுடைய இரவும் பகலும் வாழ்க்கை முறைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மூன்றாவது பதிவாக இப்ராஹிம் இப்னு முஹம்மத் என்று சொல்லக்கூடிய தாபீன்களில் முக்கியமான ஒரு நபராகியவர் அறிவிப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக நெட்டையாகவோ அல்லது அதிக குட்டையாகவோ இருக்காமல் மனிதர்களில் நடுத்தர உயரமுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களின் முடி முற்றிலும் சுருண்டவையாகவோ முற்றிலும் நீண்டவையாகவோ இருக்கவில்லை, இரண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் இருந்தது. உடல் பருத்தோ மெலிந்தோ இருக்கவில்லை. அவர்களின் முகம் வட்டமாகவோ நீளமாகவோ இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில் இருந்தது. அவர்கள் சிவப்பு கலந்த வெண்ணிறமாய் திகழ்ந்தார்கள். இரு கண்களின் கருவிழி கருமையாய் இருந்தது. இமைகள் நீண்டிருக்கும். மூட்டுக்களும் முதுகெலும்பும் உறுதி வாய்ந்தவையாக இருந்தது. உடலில் முடிகள் இல்லாமல் இருக்கும். நெஞ்சிலிருந்து தொப்புள் வரை கோடுகள் போன்று முடிகள் இருக்கும். உள்ளங்கைகளும் பாதங்களும் சதை பிடிப்புள்ளவையாக, அதாவது உறுதி வாய்ந்தவையாக இருக்கும். அவர்கள் நடக்கும் போது மேடான பகுதியிலிருந்து பள்ளமான இடத்திற்கு இறங்குவது போல் அடியெடுத்து வைப்பார்கள். பின்னாலிருந்து யாராவது அழைத்தால் முகத்தை மட்டும் திருப்பாமல் முழுமையாக திரும்புவார்கள். அவர்களின் இரண்டு தோள் புஜங்களுக்கு மத்தியில் இறுதி நபியின் முத்திரை இருந்தது. அவர்கள் நபிமார்களின் முத்திரையாவார்கள். அன்னலார் வள்ளல் குணம் படைத்தவர்களாகவும் பேச்சில் வாய்மை உடையவர்களாகவும் நளின சுபாவம் உடையவர்களாகவும் உயர் குடும்பத்தினராகவும் திகழ்ந்தார்கள். அன்னலாரை முதல் தடவை திடீரென காண்போர் அச்சம் கொள்வர். அவர்களோடு பழகி அவரை அறிந்து கொண்டவர் அவர்களை நேசிக்கத் தொடங்குவர். பின்னர் அவர்களைப் போன்று இதற்கு முன்பும் பின்பும் எவரையும் நான் பார்த்ததில்லை என்று நற்குணங்களை வர்ணிக்கத் தொடங்கிவிடுவார்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரை வர்ணித்துள்ளார்கள். இந்த செய்தி சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டுள்ள விடயமாவது, இந்த விடயம் சுனன் திர்மிதியிலும் இடம்பெற்றுள்ளது. இது பலவீனமான செய்தியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியின் இரண்டாவது அறிவிப்பாளரான இப்ராஹிம் இப்னு முஹம்மது என்பவர் தன் பாட்டனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எதனையும் செவியுறவில்லை என்று பதியப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பூர்த்தியாக பின்தொடர்ந்து வாழ்ந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்று கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக.